ஓசூர் மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் 100 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு என திமுக குற்றச்சாட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி அலுவலக கூட்டரங்கில் மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் மேயர் எஸ்.ஏ. சத்யா தலைமையில் நடைபெற்றது. மாநகர ஆணையாளர், துணை மேயர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் பேசிய திமுகவின் என்.எஸ். மாதேஸ்வரன், சிட்டிசன் படத்தை போலவே ஓசூர் மாநகராட்சியில் உள்ள அனுமேப்பள்ளி அக்ரஹாரம் வருவாய்த்துறை ஆவணத்தில் இல்லை. அங்கு உள்ள 300க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகளுக்கு கடந்த 14 ஆண்டுகளாக வரி விதிக்கவில்லை. மாநகராட்சிக்கு 100 கோடி ரூபாய் மேல் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணமான 35 ஆண்டுகளாக இதே மாநகராட்சியில் பணியாற்றும் சிறப்பு வருவாய் ஆய்வாளர் சுரேஷ் மற்றும் உதவி கமிஷனர் டிட்டோ மீது என சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர்களை சஸ்பெண்ட் செய்திருக்க வேண்டும். தகுதியில்லாத சுரேஷ் சிறப்பு வருவாய் ஆய்வாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் தொழிற்சாலையில் பார்க்காமவே செல்வதில்லை. சொத்து வரி விதிக்க சொன்னால் பல லட்சம் ரூபாய் செலவாகும் என கூறி எங்களை கவனி என கேட்கின்றார். 5,000, 50,000 என லஞ்சம் வாங்கியுள்ளனர். கமிஷனர் நல்லவராக இருப்பதால் அவரை ஏமாற்றுகின்றனர். இதை கமிஷனர் வேடிக்கை பார்க்க கூடாது. ஓசூர் மாநகராட்சி அலுவலகத்தில் கழிவறைகள் மோசமாக இருப்பதாக 3 ஆண்டுகளுக்கு மேலாக புகார் செய்தும் நடவடிக்கை இல்லை என்றார். திமுகவின் சென்னீரப்பா பேசுகையில், ஓசூர் மாநகராட்சி அலுவலகத்திலேயே கழிப்பறைகள் பராமரிக்கப்படுவதில்லை என்றார். அதே போன்று அதிமுக உறுப்பினர்களும் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து குறைகளை சுட்டிக்காட்டினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.